வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நள்ளிரவு வேளையில் திருமலையில் அதிரடியாக அகற்றப்பட்ட புத்தர் விசேட அதிரடிப்படையினர் குவிப்பு. வங்காள விரிகுடாவில் உருவாகும் புயல், வடக்கு கிழக்கில் தொடரும் கனமழை, நெருக்கடியில் மக்கள். நாயை கொண்டு செல்ல உலங்கு வானூர்தியை பயன்படுத்திய மஹிந்தா. வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியில் திடீர் சோதனை. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக மாணவர்களுக்கு போதைப்பொருள் வழங்கிய குற்றச்சாட்டில் இருவர் கைது. குழந்தைகளுக்கான பால்மா தொடர்பில் அவசரமாக மக்களுக்கு எச்சரிக்கை. முச்சக்கர வண்டி ஓட்டும் வெளிநாட்டவர்கள் உரிமையாளர்களுக்கு அபராதம். தண்டனையால் பறிபோன மாணவியின் உயிர், அடுத்தடுத்து பதட்டமான சூழ்நிலை. வெளிநாட்டு பயணியிடம் அத்துமீறிய நபர் கைது. திருகோணமலை கடற்கரையோரமாக வைக்கப்பட்டிருந்த புத்த சிலை போலீசாரால் உடனடியாக அங்கிருந்து அகற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வெளியிட்டுள்ள ஒரு குரல் பதிவில் அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவுக்கு குறித்த சிலை அகற்றியமைக்கு நன்றி தெரிவித்துள்ளார். குறித்த குரல் பதிவில் எட்டு மணியளவிலேயே அடாவடியாக சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்ட போது அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து பேசப்பட்டது. இதன்போது மூன்று மணத்தியாலங்களுக்குள் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையின் தற்போது வைக்கப்பட்டுள்ள புத்த சிலை போலீசாரால் உடனடியாக அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் அத்தோடு குறித்த இடத்தில் விசேட பாதுகாப்பு படையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகளுக்காக இன்றைய தினம் காலை திருகோணமலை மாநகர சபை உறுப்பினர்களை நகர சபையில் ஒன்று கூடுமாறு திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அழைப்பு விடுவித்துள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்து சட்டத்தரணியுடன் கலந்துரையாட குகதாசன் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாயை கொண்டு செல்லவும் உலங்கு வானூர்தியை பயன்படுத்தியார் என நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் செலவினங்களை நாங்கள், அதாவது எமது தோழர் anura kumara disanayaka குறைத்துள்ளார். வெளிநாட்டு பயணங்களின் போதும் முன்னாள் ஜனாதிபதிமார் அதிக செலவினங்களை செய்துள்ளார்கள். இதற்கு மேலாக மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாயை வெளிநாட்டு பயணத்திற்காக செலவிட்டுள்ளார். இது யாருடைய பணம்? இதுதான் இந்நிலைமைக்கு காரணம். எங்களுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப முயலுங்கள். மஹிந்த ராஜபக்ச தனது முழு குடும்பத்திற்கும் அரசு நிதியை செலவு செய்தார். நாயை கொண்டு செல்ல விமானத்தை பயன்படுத்தியுள்ளார். மஹிந்தாவின் மகன் யோஷித ராஜபக்ச ஜப்பான் செல்ல வெளிவிவகார அமைச்சர் மூலம் இருபது லட்சம் ரூபாய் செய்யப்பட்டுள்ளது. கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் அவரது மகன் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல் நகரில் அதிகாரி ஒருவர் இல்லாத நிலையில் வீடு ஒன்றை வாடகைக்கு பெற்று இருபத்தி ஒரு மாதம் அங்கு இருந்துள்ளார். அதற்காக வெளிவிவகார அமைச்சிடம் பணம் செலவிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச ஐநாவில் உரையாற்றுகின்ற போது அதனை தொகுத்து வழங்கிய இங்கிலாந்து நிறுவனம் ஒன்றுக்கு முன்னூறு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது.
இவ்வாறுதான் மக்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் அவ்வாறு இல்லை, முன்னுதாரணமாக நடந்து காட்டுகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த இரு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பச்சிலைப்பள்ளி வளையும் பொதுச்சந்தை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் மரக்கறி சந்தை மற்றும் மீன் சந்தைக்கு வரும் மக்கள் நேற்றைய தினம் மிகவும் நெருக்கடிகளை எதிர்நோக்கியுள்ளார்கள். பொதுச்சந்தை சுற்றுச்சூழல் முழுவதும் வெள்ளம் வியாபித்து காணப்படுவதால் தனது பயண ஒழுங்குகளையும் தமது வர்த்தக செயற்பாடுகளையும் மேற்கொள்வதற்கு வெள்ளம் இடையூறாக இருப்பதாகவும் பல தொற்று நோய்கள் ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் பச்சிலைப்பள்ளி மக்கள் தமது விசனத்தை தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை பச்சிலைப்பள்ளி பொதுச்சந்தைக்கு தற்போது புனரமைக்கப்படும் வேலைகள் நடைபெற்றுவதோடு ஆங்காங்கு கட்டிடப் பொருட்கள் குவித்த வண்ணம் இருப்பதாகவும் இவ்வேளை திட்டங்களை மிக விரைவில் நிவர்த்தி செய்து தருமாறும் வெள்ளத்தினை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை எடுக்குமாறும் மக்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். மட்டக்களப்பு நகரில் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்து முறைக்கோட்டாஞ்சேனையைச் சேர்ந்த பிரதான வியாபாரி ஒருவர் மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். மேலும் அவர்களிடமிருந்து ஏழாயிரம் ரூபாய் மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார் தெரிவித்துள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து அம்மன் கோவில் வீதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றினை முற்றுகையிட்ட போது போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து அம்மன் கோவிலில் உள்ள வீதி ஒன்றின் ஹோட்டல் ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதன்போது ஹோட்டல் அறையில் தங்கியிருந்து போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த பிரதான வியாபாரியான முரக்கொட்டாஞ்சேன காளிகோவில் வீதியைச் சேர்ந்த நபரும் மூவாயிரத்தி இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை திருக்கோவில் பகுதியில் வெளிநாட்டு யுவதி ஒருவர் பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக வெளிநாட்டு யுவதி ஒருவரிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதாக தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறித்த யுவதியினால் கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்யப்பட்ட காணொலியும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு போதைப்பொருள் வழங்கிய குற்றச்சாட்டில் இருவரை நுகேகொட வலய குற்றத்தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் ஒரு சில மாணவர்களுக்கு போதைப் புழக்கத்துக்கு அடிமையானவர்களுக்கும் இந்த இரு நபர்களும் ஹெரோயின் போதைப் பொருளை வழங்க வந்துள்ளார்கள். குறித்த இருவரும் பத்து கிராம் தொள்ளாயிரம் மில்லிகிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆண் விடுதிக்கு அருகே சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் நடமாடுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அந்த நபருடன் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்கலைக்கழகத்துக்கு அருகிலுள்ள வீதியில் காத்திருந்த மற்றொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பல்கலைக்கழகத்துக்குள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீண்ட காலமாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை வழங்கி வருவார்கள் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியில் சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனையை மேற்கொண்டுள்ளதாக பிராந்திய சுகாதார சேவை திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியில் கல்வி கற்கும் ஆசிரிய மாணவர்கள் சிலர் வவுனியா வைத்தியசாலையில் திடீர் சுகையினம் காரணமாக கடந்த இரு தினங்களாக சிகிச்சை பெற அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதையடுத்து அம்மாணவர்கள் பலர் ஒரே வகையாக திடீர் சுகையினம் அடைந்தமைக்கான காரணம் அறியும் பொறுத்து தேசிய கல்வியியல் கல்லூரியில் சோதனை நடத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட ஆசிரிய மாணவருடன் கலந்துரையாடப்பட்ட போது வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியில் குடிநீரும் சோதனைக்குட்படுத்தப்பட்டவுடன் உணவின் தரம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் சுகாதார சீர்கேடாக காணப்படும் பகுதிகளை சீர் செய்வதற்காக சுகாதார பரிசோதகர்களை அறிவுறுத்தியுள்ளதாகவும் ஆசிரிய மாணவர்கள் திடீர் சுகையினத்திற்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும் பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வவுனியா தேசிய கல்வியியல் கல்லூரியைச் சேர்ந்த சுமார் நாற்பது வரையான ஆசிரிய மாணவர்கள் திடீர் சுகையினம் காரணமாக அண்மையில் பாதிப்படைந்தமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளுக்கான பால்மா தொடர்பில் கனேடிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான பால்மா ஒன்றின் தயாரிப்பு திரும்பவும் பெறப்பட்டுள்ளதாகவும் கனேடிய உணவு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் ஏற்பட்ட பொட்சுலம் நோய் பரவலுடன் தொடர்பட்டதாக குறித்த பால்மா அமைந்துள்ளதால் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரபல நிறுவனமான பைஹார்ட் நிறுவனம் அமெரிக்காவில் விற்பனையான அதன் அனைத்து தயாரிப்புகளையும் நவம்பர் பதினொன்றாம் தேதி திரும்ப பெற்றது. இதற்கு முன்னர் சில தயாரிப்புகளை குழந்தைகளுக்கு பொல்டிசம் நோயை ஏற்படுத்தியதாக கூறப்பட்ட பின்னணியில் அவை திரும்ப பெறப்பட்டிருந்தன. எனவே இந்த தயாரிப்பை பயன்படுத்த வேண்டாம் எனவும் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம் எனவும் கனடிய மக்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இலங்கையில் செல்லுபடியான சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் அல்லது தமது சொந்த நாட்டின் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டவர்கள் எந்தவொரு வாகனத்தையும் ஓட்டுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் டபிள்யூ வூட்ல தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகள் சட்டவிரோதமாக முச்சக்கர வண்டிகளை ஓட்டிச் செல்லும் போக்குவரத்து அதிகரித்து வருவதனையும் காவல்துறையினர் அவதானித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், இது சட்டவிரோதமானது என்றும் இந்த வாடகை வாகனங்களில் உரிமையாளருக்கு எதிராக காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பயணிகள் என அனைவரும் நாட்டின் வாகனங்களை பயன்படுத்தும் போது இலங்கையின் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் குறிப்பிட்டுள்ள விதிமுறைகளுக்கு கண்டிப்பாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். செல்லுபடியான அனுமதி பத்திரம் இல்லாமல் பல வெளிநாட்டவர்கள் வாகனம் ஓட்டுவது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக காவல்துறை சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தாமதமாக பாடசாலைக்கு சென்ற மாணவி ஒருவருக்கு வழங்கிய தண்டனையால் அவர் உயிரிழந்த சம்பவம் இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பதிவாகியுள்ளது.
தரம் ஆறில் கல்வி பயின்ற மாணவி ஒருவரையும் நூறு தடவைகள் இருந்து எழும்புமாறு ஆசிரியர் பணித்ததை அடுத்து குறித்த மாணவியும் அதனை செய்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது மாணவி உயிரிழந்ததை அடுத்து பெற்றோர்களும் உள்ளூர் மக்களும் பாடசாலைக்கு எதிராக கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். முன்னதாக தண்டனைக்குள்ளான மாணவி முதுகு வலியால் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்தும் உடல்நிலை மோசமடைந்ததால் அந்த மாணவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் உடல்நிலை மேலும் மோசமடைந்து அவர் சிகிச்சை பலனின்றியும் உயிரிழந்ததாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.